விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா பதினான்காம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ சுபத்ரை ஆகிய தெய்வங்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். பாஞ்சாலி துகிலும் பரந்தாமன் அருளும் என்பது மகாபாரதத்தில் பாஞ்சாலி சபையில் நடந்த அவமானகரமான சம்பவத்தை குறிக்கின்றது. துரியோதனன் பாஞ்சாலியை அவமானப்படுத்த அவள் துகிலை களைய முயன்ற போது கிருஷ்ணர் அவளுக்கு முடிவில்லாத துகிலை கொடுத்து அவளை காப்பாற்றினார். இது கிருஷ்ணரின் அருளால் நிகழ்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் இது பாஞ்சாலிக்கு பரந்தாமன் அளித்த வரமாக கருதப்படுகிறது. இந்த நிகழ்வை காட்டும் வண்ணம் வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான உபயம் ரெட்டனை ரெட்டியார் சமுதாயம்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் மணப்பள்ளி கிராமம் தீட்டாம்பாளையத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஆதி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வரும் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள், அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதற்காக இன்று மணப்பள்ளி காவிரி ஆற்றிலிருந்து பக்தர்கள் புனித நீராடி பின் தீர்த்த குடம் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்பொழுது சிவாச்சாரியர்கள் பூஜை செய்த பின் மேளதாளத்துடன் பல்வேறு வீதிகள் வழியாக பக்தர்கள் தீர்த்த குடங்களை தலையில் சுமந்தவாறு ஊர்வலம் பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவிலை வந்தடைந்தது. விழாவிற்கு ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம், ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது சோழம்பேட்டை. இங்கு கிபி மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்ட அப்பர் ஞானசம்பந்தர் ஆகிய இருவரால் பாடல் பெற்று சம்பர்தனி உடனாகிய அழகியநாதர் என்று கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலய மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி புனித நீர் கடங்கள் வைத்து யாகசாலை அமைத்து சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் நான்கு கால பூஜை செய்து பூர்ணாகதி நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் புனித நீர் கடங்களை சிவாச்சாரியார் தலையில் சுமந்து வேத மந்திரங்கள் மேளதாளம் முழங்க புறப்பட்டு கோவில் கோபுர கலசங்களை சென்றடைந்து புனித நீரை கோபுர கலசங்களில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்புமாக நடைபெற்றது. பழமையான இக்கோவில் கும்பாபிஷேகத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு களித்து சிவனின் அருளை பெற்றனர்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் உபகோவிலாக அருள்மிகு பட்டத்து விநாயகர் கோவில் உள்ளது. பழனி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பட்டத்து விநாயகர் திருக்கோவில் குடமுழுக்கு விழா இன்று நடைபெற்றது. மூன்று கால யாக பூஜைகளுடன் துவங்கிய பட்டத்து விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவின் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு கலசங்களில் புனித நீர் வைக்கப்பட்டு சிறப்பு யாக வேள்விகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கோவில் கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விநாயகர், சிவன், நவகிரகங்கள் ஆகியவற்றிற்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இருபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் பழனி திருக்கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, உதவியாளர் லட்சுமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றதை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி சாலையில் உள்ள வேலூர் மகா மாரியம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணியருக்கு இன்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் நிகழ்வாக பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், அரிசி மாவு, விபூதி, சந்தனம் மற்றும் பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களினால் அபிஷேகங்கள் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் உதிரிப்பூ அர்ச்சனை செய்து நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி அருகே உள்ள மருநூத்து கிராமத்தில் செல்வ விநாயகர், காளியம்மன், பொம்மி, வெள்ளையம்மாள், மதுரை வீரன், செல்லாண்டியம்மன் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பு மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்று பக்தர்களின் வழிபாட்டில் வந்திருந்த நிலையில் முப்பத்தேழு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் மீண்டும் இந்த கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்காக காசி, ராமேஸ்வரம், மலைக்கேணி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், கொடுமுடி உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து புண்ணிய தீர்த்தமானது கொண்டு வரவழைக்கப்பட்டு புண்ணிய நீரை யாகசாலையில் வைத்து நான்கு கால யாகசாலை பூஜை, வேத மந்திரங்கள் முழங்க வேள்விகள் வளர்க்கப்பட்டு பின்பு புனித நீரை கோவில் பிரகாரங்கள் சுற்றி வந்து கோவிலின் கோபுரத்தில் அமைந்துள்ள கோபுர கலசத்திற்கு கொண்டு சென்று சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரானது ஊற்றப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மருநூத்து, கண்டமனூர், கோபால்பட்டி, தலையாரிப்பட்டி, ஆவிலிப்பட்டி, மணியக்காரன் பட்டி, சில்வார்பட்டி உள்ளிட்ட கிராம பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்று சென்றனர். கலந்து கொண்ட அத்தனை பக்தர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக அறுசுவை உணவுடன் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காரையாறு சொரிமுத்து ஐயனார் கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு கால்நாட்டு வைபவம் இன்று விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆண்டு திருவிழா இன்று பதினான்காம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. கால்நாட்டு விழாவுடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் சிங்கம்பட்டி தீர்த்தபதி ராஜா வாரிசு, அவரது குடும்பத்தினர் மற்றும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். நெல்லை மாவட்டத்துடன் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்தனர். தாமிரபரணி ஆற்றில் புனித நீராடி பக்தர்கள் பொங்கல் வைத்தல், கிடா வெட்டுதல், செருப்பு காணிக்கை உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். கால்நாட்டு வைபவத்தை தொடர்ந்து பக்தர்கள் காப்பு கட்டி சுமார் பத்து நாட்கள் விரதம் தொடங்கினர். இந்த விரதத்தை கடைபிடித்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பூக்குழி இறங்குதல் நிகழ்வில் பக்தர்கள் பங்கேற்க உள்ளனர். திருவிழாவிற்காக மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளன. தற்காலிக கழிப்பறை, மின்சார வசதிகள், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. முக்கிய நிகழ்வான ஆடி அமாவாசை அன்று சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்களுடன் பூக்குழி இறங்கும் நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெறும். தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த ஆடி அமாவாசை திருவிழா பக்தர்களின் பக்தி பரவசத்துடன் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக விளங்குகிறது.